வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு மயூரநாதர் சுவாமி திருக்கோவில், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சுவாமி மயூரநாதர் சுவாமி, வள்ளலார், கௌரி மயூரநாதர், கௌரி தாண்டவச்சேரர், அம்பாள் அபயாம்பிகை அஞ்சல் நாயகி, மூர்த்தி விநாயகர், சுப்பிரமணியர், மயிலம்மை, சப்தமாதாக்கள், நடராஜர், அருணாச்சலேஸ்வரர், சுரதேவர், ஆலிங்கன சந்திரசேகரர், தட்சணாமூர்த்தி, பிரம்மன், பிச்சாடனார், கங்கா விசர்சனர், என் திசை தெய்வங்கள் வழிபட்ட லிங்கங்கள், நவகிரகங்கள். தீர்த்தம் இடப பிரம்ம அகத்திய தீர்த்தம். தலவிருட்சம் மாமரம். தல சிறப்பு: காவேரி கரையில் உள்ள 6 சிவஸ்தலங்கள் காசிக்கு நிகராக கருதப்படுகின்றன. அவை திருமயிலாடுதுறை, திருவையாறு, திருவெண்காடு, திருவிடைமருதூர், திருவாஞ்சியம், திருசாய்க்காடு ஆகும். மயிலாடுதுறை மாயவரம் மயூரம் என்று அழைக்கப்படும் இத்திருத்தலம் மிகவும் தொன்மையான திருத்தலம். மயூரநாதர் அபயாம்பிகை திருக்கோவிலில் 4 பக்கம் சுற்று மதில்களும், கிழக்கே பெரிய கோபுரமும், மற்ற 3 பக்கமும் மொட்டை கோபுரங்களும் வீதி உட்பட்ட 5 பிரகாரங்களை கொண்டுள்ளது. கிழக்கில் அமைந்துள்ள ராஜகோபுரம் 9 நிலைகளையும் உட்புறம் 3 நிலைகளையும் கொண்டுள்ளது. ராஜகோபுரத்தின் வழியாக உள்ளே சென்றால் இடப்புறம் திருக்குளம், வலப்புறம் குமரக்கட்டளை அலுவலகம் உள்ளது. கருவறை கோஷ்டத்தில் உள்ள நடராஜரின் பாதத்திற்கு அருகில் சுரதேவர் உள்ளார். இவருக்கு அருகில் ஆலிங்கன மூர்த்தி உள்ளார். துர்க்கையம்மனின் காலுக்கு கீழே மகிஷனும், அருகில் இருபுறமும் 2 அசுரர்கள் உள்ளனர். இத்தலத்தில் சிவ சண்டிகேஸ்வரர் மற்றும் தேஜஸ் சண்டிகேஸ்வரர் இருவரும் ஒரே சன்னதியில் அருள்பாலிக்கின்றனர். பிரகாரத்தில் அஷ்டலட்சுமியும் அதற்கு மேலே சட்டைநாதரும் உள்ளனர். சிவலிங்கத்தை பூஜிக்கும் மகாவிஷ்ணு உள்ளார். நாதசர்மா அனவித்யாம்பிகை தம்பதியருக்கு இறைவன் முக்தி கொடுத்ததின் காரணமாக அவர்களுக்கு அம்பாள் சன்னதியின் தெற்கே தனி சன்னதி உள்ளது.
தம்பதியரை லிங்கத்தில் ஐக்கியமாக்கி முக்தி வழங்கிய இறைவன் இத்தலத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டு முடிந்த பின்பு உங்களையும் வழிபட்டால் மட்டுமே என்னை வழிபட்ட பலன் கிடைக்கும் என்ற வரத்தையும் சிவபெருமான் அருளினார். லிங்கத்தில் ஐக்கியமான பெண் அடியாரான அனவித்யாம்பிகையை கௌரவிக்கும் விதத்தில் லிங்கத்தின் மீது புடவை சாத்தப்படுகிறது. இத்திருக்கோயிலில் ஈசான திசையில் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் எழுந்தருளியிருக்கிறார். உட்பிரகாரத்தில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், வாயுலிங்கம், யமலிங்கம், வருணலிங்கம், சகஸ்கரலிங்கம், பிரம்மலிங்கம், ஆகாசலிங்கம் மற்றும் சந்திரன், இந்திரன், சூரியன், ஸ்ரீ மகாவிஷ்ணு, பைரவமூர்த்தி ஆகியவர்களால் பூஜிக்கப்பட்ட சிவலிங்கங்களும், சிவலிங்க திருமேனியுடன் விளங்கும் நாதசர்மா ஸ்ரீ அனவித்யாம்பிகை என்ற 16 சிவலிங்கங்களை சுற்றி இருக்கும் வகையில் வள்ளல் ஸ்ரீ மயூரநாதர் எழுந்தருளி அருள்பாலித்து வருகிறார். அம்பாள் சன்னதி தனியாக உள்ளது. அம்பிகை மயில் வடிவில் ஈசனை வழிபட்ட இரண்டு தலங்கள் திருமயிலாப்பூர், திருமயிலாடுதுறை ஆகும். திருமயிலாடுதுறை மயூரநாதர் அபயாம்பிகை திருக்கோவிலில் அம்பிகை மயில் வடிவிலும் இறைவன் சுயம்பு மூர்த்தியாகவும் அருள்பாலிக்கின்றனர். சிவாலயங்களில் கந்த சஷ்டியின் போது முருகன் அம்பாளிடம்தான் வேல் வாங்குவது வழக்கம். ஆனால் இத்தலத்தில் சிவனிடம் வேல் வாங்குவது விசேஷமாக கருதப்படுகிறது. நடராஜர் தனி சன்னதியில் இருக்கிறார். தினமும் மாலையில் நடராஜருக்குத்தான் முதல் பூஜை செய்யப்படுகிறது. இவருக்கு நேரே கோவிலில் முதற்சுற்று பிரகாரத்தில் தென்கிழக்கு திசையில் மயிலம்மன் சன்னதி அமைந்துள்ளது. மயில் வடிவில் சிவபெருமானும் அம்பிகையும் காட்சி தருகின்றனர். பெண் மயிலான அம்பிகையின் இருபுறமும் இரண்டு சிறிய மயில்கள் சரஸ்வதி திருமகளாக விளங்குகின்றன. மயூரநாதர் சன்னதிக்கு தென்புறத்தில் கருவறையை ஒட்டி குதம்பை சித்தர் ஜீவசமாதி அமைந்துள்ளது. சமாதி மீது சந்தன விநாயகர் எழுந்தருள சிறிய ஆலயமாக அமைந்துள்ளது. 9 நிலை ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி 156 அடி உயரத்தில் விண்ணை முட்டும் வகையில் கம்பீரமாக காட்சியளிக்கின்றது. கோபுரத்தின் உள்மாடத்தில் அதிகார நந்தி தன் துணைவியோடு திருமண கோலத்தில் காட்சி தருகிறார். இத்தலத்தின் தனி சிறப்பு ஐப்பசி மாதம் முழுவதும் நடைபெறும் துலா நீராடல் மற்றும் கார்த்திகை முதல் நாளில் முடவன் முழக்கு ஆகும். இந்த நன்னாளில் காவேரியில் மூழ்கி எழுந்தால் பாவங்கள் தொலையும் என்பது நம்பிக்கை.
இக்கோயிலின் நடராஜ பெருமானுக்காக ஒவ்வொரு ஆண்டும் மயூர நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பௌர்ணமி அன்று இத்திருக்கோவிலை 16 முறை வலம் வந்தால் திருவண்ணாமலையை கிரிவலம் செய்த பயனை அடையலாம். மயூரநாதர் அபயாம்பிகை திருக்கோவில் திருவாடுதுறை ஆதீனத்திற்குரியது. அன்னை பார்வதி மயில் வடிவில் வழிபட்ட திருத்தலம். இறைவன் ஆண் மயிலாகி கௌரி தாண்டவம் ஆடிய தலம். துலா நீராடல் மூலம் பாவம் நீக்கும் தலம் மற்றும் திருமால் திருமகள் பிரம்மா இந்திரன் கலைமகள் சப்த மாதாக்கள் வழிபட்ட ஆலயம். நந்தி தேவர் தன் துணைவியோடு திருமண கோலத்தில் காட்சி தரும் அரிய தலம் என பல்வேறு சிறப்புகளை கொண்டது மயிலாடுதுறை மயூரநாதர் திருக்கோவில். மயிலாடுதுறையில் உள்ள பெரிய கோவிலாக ஸ்ரீ மயூரநாத சுவாமி கோவில் அமைந்துள்ளது. மயூரத்தின் கணவர் என்ற பொருளுடைய மயூரநாத சுவாமி இக்கோவிலின் முதன்மை கடவுளாவர். இந்த கோயில் சுவர்களில் உள்ள மிக பழமையான பதிவுகளான குலோத்துங்க சோழரின் பதிவுகள் உள்ளன. அதன் ஆரம்ப கட்டுமானத்திற்கு பிறகு சற்றே. இக்கோயிலின் நடராஜ பெருமானுக்காக ஒவ்வொரு ஆண்டும் மயூரா நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பௌர்ணமி அன்று இத்திருக்கோவிலை 16 முறை வலம் வந்தால் திருவண்ணாமலையை கிரிவலம் செய்த பயனை அடையலாம். மயூரநாதர் அபயாம்பிகை திருக்கோவில் திருவாடுதுறை ஆதீனத்திற்குரியது. அன்னை பார்வதி மயில் வடிவில் வழிபட்ட திருத்தலம். இறைவன் ஆண் மயிலாகி கௌரி தாண்டவம் ஆடிய தலம். துலா நீராடல் மூலம் பாவம் நீக்கும் தலம் மற்றும் திருமால் திருமகள் பிரம்மா இந்திரன் கலைமகள் சப்த மாதாக்கள் வழிபட்ட ஆலயம். நந்தி தேவர் தன் துணைவியோடு திருமண கோலத்தில் காட்சி தரும் அரிய தலம் என பல்வேறு சிறப்புகளை கொண்டது மயிலாடுதுறை மயூரநாதர் திருக்கோவில். மயிலாடுதுறையில் உள்ள பெரிய கோவிலாக ஸ்ரீ மயூரநாத சுவாமி கோவில் அமைந்துள்ளது. மயூரத்தின் கணவர் என்ற பொருளுடைய மயூரநாத சுவாமி இக்கோவிலின் முதன்மை கடவுளாவர். இந்த கோவில் சுவர்களில் உள்ள மிக பழமையான பதிவுகளாக குலோத்துங்க சோழரின் பதிவுகள் உள்ளன.
பார்வதியை மகளாகப் பெற்ற தாட்சாயினி தட்சன் வேள்விக்கு ஏற்பாடு செய்திருந்தார். வேள்விக்கும் சிவபெருமானை அழைக்கவில்லை. இதனால் கோபம் கொண்ட சிவன் பார்வதியை வேள்விக்கு செல்ல வேண்டாம் என்று தடுத்தார். பார்வதி மனம் கேளாமல் சிவபெருமான் கட்டளையும் மீறி அழையாத விருந்தாளியாக தட்சனின் வேள்வியில் கலந்து கொண்டு அவமானப்பட்டாள். இதனால் சினமுற்ற சிவன் வீரபத்ர வடிவம் கொண்டு வேள்வியை சிதைத்தார். அப்போது வேள்வியில் பயன்படுத்தப்பட்ட மயில் ஒன்று அம்பாளை சரணடைந்தது. நாடி வந்த மயிலுக்கு அடைக்கலம் அளித்து காத்ததால் அபயாம்பிகை, அபயபிரதாம்பிகை, அஞ்சல் நாயகி, அஞ்சலை என பல்வேறு பேர்கள் அழைக்கப்படுகின்றன. சிவபெருமானை பார்வதியை மயிலாக மாறும்படி சபித்து விடுகிறார். அம்பிகை மயில் உருவம் கொண்டு இத்தலத்தில் இறைவனை நோக்கி தவம் செய்தாள். மனம் இளகிய ஈசன் மயில் வடிவிலேயே தோன்றி கௌரி தாண்டவ தரிசனமும் அம்பிகைக்கு அருளினார். சிவனது கௌரி தாண்டவத்தை மயூரத்தாண்டவம் என்றும் கூறுகிறார்கள். சிவன் மயில் உருவில் வந்து அருள் புரிந்ததால் மயூரநாதர் என்று அழைக்கப்படுகின்றன. மயூரநாதர் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். மயில் ரூபத்தில் அம்பிகை சிவனை வழிபட்டதால் மயிலாடுதுறை என அழைக்கப்படுகின்றன. சிவநிந்தனையுடன் செய்யப்பட்ட தட்சன் யாகத்தில் கலந்து கொண்ட தேவர்கள் யாவரும் தண்டிக்கப்பட்டனர். அவர்கள் தாம் செய்த பாவம் நீங்க மயிலாடுதுறை வந்து மயூரநாதரை வழிபட்டு அருள் பெற்றனர். புண்ணிய நதிகளான கங்கை, யமுனை உள்ளிட்ட நதிகள் தங்களிடம் நீராடிய மக்களின் பாவக்கறை படிந்து உள்ளதால் தங்களை புனிதப்படுத்த வேண்டுமென சிவபெருமானிடம் வேண்டினார். சிவபெருமான் மயூரத்தில் ஓடும் காவேரியில் துலா மாதத்தில் ஐப்பசி மாதம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நதியாக நீராடி தங்கள் பாவ சுமைகளை நீங்கி புனிதம் பெறலாம் என்று அருளினார். அதன்படி ஐப்பசி மாதத்தில் கங்கை உள்ளிட்ட நதிகள் மயிலாடுதுறையில் உள்ள காவேரியில் நீராடி தங்களை தூய்மைப்படுத்திக் கொண்டு புனிதம் அடைந்தன. தேவர்கள், முனிவர்கள், சரஸ்வதி, லட்சுமி, கௌரி, சப்தமாதாக்கள் ஆகியோர் மயூரத்தில் உள்ள காவேரி கரையில் நீராடி வருகின்றனர். ஆகையால் துலா மாதத்தில் மயிலாடுதுறையில் காவேரியில் நீராடுவது மிகவும் சிறப்புடையதாகும். கங்கையே புனிதம் தரும் நதியாக காவேரி விளங்குவது சிறப்புக்குரிய ஒன்றாகும். ஐப்பசியில் முதல் நாளன்று முதல் முழுக்கு, அமாவாசையன்று அமாவாசை முழுக்கு, மாத நிறைவு நாளன்று கடைமுழுக்கு என 3 நாட்களிலும் காவேரி தென்கரையில் மயூரநாதர், மயூரம் ஐயரப்பன், காசி விஸ்வநாதர், படித்துறை விஸ்வநாதர் பஞ்சமூர்த்திகளுடன் வடகரையில் வேதாரண்யேஸ்வரர் என்னும் வள்ளலார் பஞ்சமூர்த்திகளுடன் காவேரி துலா கட்டத்தில் காட்சி தரும் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெறும். துலா நீராடலில் 30 நாட்களும் மயூரநாதர் காவேரிக்கு வந்து காட்சி தருவது சிறப்பம்சமாகும். துலா நீராடலை கேள்விப்பட்டு தன் பாவத்தினை போக்க முடவன் ஒருவன் மயிலாடுதுறைக்கு வந்தான். தன் இயலாமையால் தாமதமாக வந்து சேர்ந்தான். அதற்குள் ஐப்பசி மாதம் முடிந்து கார்த்திகை முதல் நாள் ஆகிவிட்டது. முடவனான தன்னால் மீண்டும் அடுத்த ஆண்டு வந்து மூழ்கி செல்வது இயலாது என இறைவனிடம் அவன் முறையிட்டதால் இறைவன் அவனுக்கு ஒரு நாள் நீட்டிப்பு தந்தார். முடவனும் காவேரியில் மூழ்கி எழுந்தான். அவனது பாவமும் நீங்கியது. இதுவே முடவன் முழுக்கு என அழைக்கப்படுகிறது. செய்த தவறுக்கு மனம் வருந்தி மன்னிப்பு கேட்பவர்கள் இங்கு காவேரியில் நீராடி சிவபெருமானை வழிபட்டு அருள் பெறலாம். வழிபட்டோர்: அம்பாள், திருமால், திருமகள், பிரம்மா, இந்திரன், கலைமகள், சப்த மாதாக்கள், கங்கை, யமுனை. பாடியோர்: திருநாவுக்கரசர், திருஞானசம்பந்தர், மாணிக்கவாசகர், சுந்தரர், அருணகிரிநாதர். திருவிழா: ஐப்பசி விழாவில் சிவன் அம்பாளுக்கு நடனக்காட்சி தந்த நிகழ்ச்சி நடக்கிறது. வைகாசி வசந்த உற்சவம், கந்தசஷ்டி விழா.
வணக்க நண்பர்களே, இன்று நாம் மாயவரம் மயூரநாதர் திருக்கோயில் பார்த்துருக்கோம். வீடியோ ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.